வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அம்மன் கோவில் கிழக்காலே. ஆண்டு 1986. இயக்கம் ஆர். சுந்தரராஜன். நடிகர்கள் விஜயகாந்த், ராதா. பாடலாசிரியர் கங்கை அமரன். இசை இளையராஜா. பாடியவர்கள் ஜெயச்சந்திரன், எஸ். ஜானகி. பாடல் வரிகளுக்கு செல்வதற்கு முன்னால் 1986இல் வெளியான ஆர். சுந்தரராஜன் டைரக்ஷனில் விஜயகாந்த், ராதா நடிப்பில் வெளியான காதல் திரைப்படம். படத்தில் பாடல்கள் இளையராஜாவின் இசையில் மிக அருமை. கங்கை அமரனின் பாடல் வரிகள் மிக மிக அருமை. கங்கை அமரன் ஒரு சகலகலா வல்லவர். பாடலாசிரியர், இயக்குனர், இசையமைப்பாளர், திரைக்கதை என்று எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். எல்லா துறைகளிலும் வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார் கங்கை அமரன். ஆனால் அவர் அண்ணன் இளையராஜா அவர்களைப் போல் தொடர்ச்சியான வாய்ப்புகளை பெறவில்லை. அவர் திறமையான ஒருவருக்கு தமிழ் சினிமாவில் அங்கீகாரம் கிடைக்காமல் போனது வருத்தமே. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகவே என் மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது, காத்துல சூடம் போல கரையிறேன் உன்னாலே, கண்ணாடி வளையல் முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு, கல்யாண வரம் உன்னாலே பெறும் நன்னாலே நினைச்சாச்சு, சின்ன வயசு புள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, வாடைய வீசும் காத்து வளைக்குதே என பார்த்து, வாங்கலே நேரம் பார்த்து வந்து என்னை காப்பாத்து, குத்தால மலை எம்மேல விழ அப்போதும் சூடாச்சு, எப்போதும் என சொத்தாக ஆன என் தேகம் ஏடாச்சு, மஞ்ச குளிக்கையிலே நெஞ்சு எரியுதுங்க கொஞ்சம் அணைத்து கொள்ளையா, கல்யாணம் கச்சேரி எப்போது, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராஜா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது.
பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன் என் சின்னராசா, உன் தோளுக்காகத்தான் என் மாலை ஏங்குது. நான் பூவை தொடுத்து கட்டி வச்ச மாலை உன் கழுத்தில் போட்டு என் துணையாக்க என் மனம் ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது மாமா? காத்துல சூடம் போல கரைகிறேன் உன்னால, உன்மேல கொண்ட ஆசையால காத்துல கரைகின்ற சூடம் போல கரைஞ்சு போனேன் உன்னால. கண்ணாடி வளை முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு, உன்னை நினைச்சு ஏங்கினதாலே என் தேகம் மெலிந்து என் கண்ணாடி வளையல்கள் பெரிதாக என் கைகள் சிறிதாக கலன்று விழுந்தாச்சு. கல்யாண வரம் உன்னாலே பெறும் நன்னால நினைச்சாச்சு, உன்னுடன் என் கல்யாணமாகும் நன்னாளை நினைத்து மகிழ்கிறேன். சின்ன வயசு புள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ணக்கனவுகள் வந்ததே. சின்ன வயசு புள்ளை கன்னி பெண்ணின் மனசுக்குள்ள வண்ண வண்ண கனவுகள் வந்ததே. வாடைய வீசும் காத்து வளைக்குதே என பார்த்து வாங்கலே நேரம் பார்த்து வந்து என காப்பாத்து. வாடையை வீசுகின்ற இளம் தெண்டல் காற்று, இளம் தெண்டல் காத்து கூட என் மேல் ஆசைப்பட்டு என்னை வளைக்க பார்க்குது. அந்த காற்றிடமிருந்து நேரத்திற்கு வந்து என்னை காப்பாற்றி உன்னுடன் சேர்த்துக்கொள். குத்தால மலை என் மேலே விழ என் தேகம் சூடாச்சு. குற்றாலத்திலே பெய்யும் மழை என் தேகத்திலே விழுந்து அந்த மழை நீரும் என் உடம்பு போல சூடாச்சு, என் தேகம் ஏடாச்சு. எப்போதும் என்னை கொத்தாக அணைத்துக்கொள், என் தேகம் ஏடு போன்று மெலிஞ்சு போச்சு. மஞ்ச குளிக்கையிலே நெஞ்சு எரியுதுங்க கொஞ்சம் அழைச்சு கொள்ளையா. மஞ்ச குளிக்கையிலே நெஞ்சு எரியுதுங்க கொஞ்சம் அணைத்து கொள்ளையா. நான் மஞ்சள் குளிக்கும்போது ஒன்றை நினச்சி என் நெஞ்சம் எரியுதையா. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை இயங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? அருமையான இனிமையான பாடல். இதே போன்று ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.